இன்றைக்கி காலை டிஃபனுக்கு கேழ்வரகு கூழ் தாங்க. அந்த கேழ்வரகு கூழ் நான் குடித்து முடிக்கிற நேரத்தில் தான் அந்த வீடியோவை நான் ஆரம்பித்தேன். இதுக்கு கருவேப்பிலை துவையல், பச்சையாக வச்ச கருவேப்பிலை துவையல் தான் அரைச்சிருக்கேன். அடிக்கடி நீங்கள் துவையல் வந்து லைட்டாக வதக்கினாலும் சரி, இல்லை அப்படியே நல்லா கழுவுற மெத்தட்ஸ் இருக்கும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்து அரைங்க. அது துவையெல்லாம் நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது நான் க குடித்து முடிச்சிட்டேங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் கலந்து குடிப்பேன். அதில் அந்த டம்ளரில் இருக்குது, அது தண்ணியாக நான் குடிக்கிறது. இது வந்து கெட்டியாக வேணுங்கிறவங்களுக்கு இப்படியே கொடுத்துருவேன். தயிர் வேணுங்கிறவங்களுக்கு தயிர் போட்டு கொடுப்பேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு நான் கலந்து கொடுத்துருவேங்க. இந்த வடகம் வந்து கூழ் வடகமும் மோர் மிளகாய் இதுதான் நான் குடித்தேன். இந்த மாதிரி தண்ணியாக நான் கலந்து குடிச்சிடும். ஒரு ரெண்டு டம்ளர் குடித்தாலும் கொஞ்சம் தண்ணியும் உடம்புல சேர்ந்துக்கும் பார்த்தீங்களா. கெட்டியாக குடிச்சிக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி குடிக்க மாட்டோம்னா இந்த மாதிரி தண்ணி கலந்து குடிச்சிருங்க. கருவேப்பிலை துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீடியோவில் கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அடுத்தது மோர் மிளகா, நம்ம வீட்டில் பச்சை மிளகா வாங்கி மோர் மிளகா போட்டது தான். இந்த வடகம் வந்து வெங்காய வடகங்க, அதனால் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. வெங்காய வடகம் சூப்பராக இருக்கும். மொபைலில் வந்து எப்படிக்கோ கொஞ்சம் தெரிகிறது உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். பட் கலர் நல்ல கலர் தான், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக.